சித்துவார்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். வடமதுரை ஊராட்சி ஒன்றியம் சித்துவார்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். அப்போது சித்துவார்பட்டியை சேர்ந்த சாம்சன் நஜீரா என்பவருக்கு உடனடியாக மின் இணைப்பில் பெயர் மாற்றி தரப்பட்டது. அதற்கான ஆணையை எம்.எல்.ஏ காந்திராஜன் அந்த பெண்ணிற்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் பாண்டி, அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, மாணவர் அணி அமைப்பாளர் தினேஷ், ஊராட்சிகளின் இணை இயக்குனர் சீனிவாச பெருமாள், வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வீரகடம்ப கோபு, பஞ்சவர்ணம், ஊராட்சி செயலர் வீரப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தை ஒரு மிகச்சிறந்த உலகம் இந்தியாவில் அனைத்து முதல்
வேண்டுகோளை வைத்தேன். அதாவது விவரம் தெரிந்தோ தெரியாமலோ அல்லது சரியான document, Aadhaar card, ration card, அவர்களுக்கு இந்த பணம் கிடைக்கும்னு சொல்லி நான் வேண்டுகோள் வைத்தேன். முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்ளாக சட்டசபை ஆயிரம் ரூபாய் கிடைக்காத தகுதியுள்ள அத்தனை நபருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதற்கான முகாம்கள் நடத்தப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சித்தார்பட்டி பஞ்சாயத்தில் இது நடக்கிறது. நாளைக்கு வேடத்தூர் யூனியன்ல தட்டார்பட்டி பஞ்சாயத்தில் நடக்கும். இப்படி அக்டோபர் மாதம் போட்டுருவேன். அது சீனியர் லேட்டாகும். நான் தான் சொன்னேன், பணம் கூடுதலாக கிடைக்கும்னு சொல்லி இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கிறத காட்டிலும் அக்ரோ இன்ஜினியரிங் விவசாய வேளாண்மை துறையில் என்னுடைய அந்த பொறியியல் துறையில நான் கொடுத்துருக்கேன் அந்த அப்ளிகேஷன். அதையெல்லாம் அவங்க ஆராய்ச்சி.